கோவையில் இந்திய தேசிய லீக் ஆலோசனை கூட்டம் தேசிய தலைவர் முகமது சுலைமான் பங்கேற்பு மத்திய பாஜக அரசின் பொய் பிரச்சாரங்கள் தமிழக மக்களிடம் ஒருபோதும் எடுபடாது என விளாசல் இந்திய தேசிய லீக் இன் மாநில ஆலோசனை கூட்டம் கோவை போத்தனூர் பகுதியில் உள்ள ஆனந்தம் மகால் அரங்கில் நடைபெற்றது இதில் மாநில மாவட்ட நிர்வாகிகளின் செயல்பாடுகள் மற்றும் வரும் சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது குறித்து ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது இந்திய தேசிய லீக்கின் மாநில துணைத் தலைவர் அஷத் அலி ஒருங்கிணைப்பில் நடைபெற்ற இதில் மாநில தலைவர் நாகூர் ராஜா தலைமை தாங்கினார் நிகழ்ச்சியில் இந்திய தேசிய லீக் தேசிய தலைவர் முகமது சுலைமான் மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார் இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர் அரசியல் அளவில் தென்னிந்திய மக்கள் குறிப்பாக தமிழக மக்கள் எப்போதும் தெளிவாக இருப்பவர்கள் என விமர்சித்த அவர் மத்தியில் ஆளும் பாஜக அரசின் நாடகங்கள் ஒருபோதும் தமிழக மக்களிடம் ஈடுபடாமல் என தெரிவிக்கு மோசடி தொடர்பாக ராகுல் காந்தியின் போராட்டம் வலுப்பெற்று வருவதாக கூறிய அவர் விரைவில் வாக்கு திருட்டில் பால மோசடிகள் வெளிப்படும் என அவர் கூறினார் இஸ்லாமிய சொத்துக்களை அபகரிக்கும் நோக்கத்தில் வகுப்பு திருத்தம் தொடர்பான சட்டத்தை கொண்டு வர நினைக்கும் ஒன்றிய பால அரசு இந்த வரிசையில் அனைத்து சிறுபான்மை என மக்களின் சொத்துக்களை அபகரிக்க முயல்வதாக அவர் கூறினார் கூட்டத்தில் இந்திய தேசிய லீக் மாநில பொதுச் செயலாளர் செய்தது சதா மாநில துணை தலைவர் அகமது மாநில செயலாளர்கள் கோவை கலந்து கொண்டனர் Politics and I remember how Tamil Nadu upheld the dignity, how Tamil Nadu people protected secular democratic constitution of the country, how they fought for federalism, never surrendered before any government, whether it was Nehru, Indira Gandhi. ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது இருந்த அதிருப்தியின் அடிப்படையில் அதனுடைய செயல்பாடுகளிலே அதனுடைய அரசாங்கத்தினே இருக்கிற ஊழல் பிரச்சனைகளாலும் பல்வேறு காரணங்களாலே மக்களினால் அதிருப்திக்கு ஆகிளாக இருந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை அதனுடைய பயனை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அனுபவித்து ஆட்சிக்கு வர வேண்டிய வாய்ப்பு இருந்ததை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜகவுடன் இணைந்ததால் அந்த வாய்ப்பை இழந்து விட்டது அதன் அடிப்படையிலே திரும்பவும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த ஆதரவு திரும்பிக் கொண்டிருக்கிற நிலையிலேதான் இடையிலே விஜய்க்கு அந்த ஆதரவு சென்று கொண்டிருக்கிறது சமநீதி ஊழலற்ற ஆட்சி சமூக நல்ல மேம்பட வேண்டிய ஒரு கட்டாயத்தை தமிழ்நாடு எதிர்ப்பு